என் நேம் ஜான்சி. நான் இங்கே ஹோப்ஸில் இருக்கேன். ஓகேங்களா? கொஞ்ச நாளாகவே இங்கே பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. இப்போ இந்த பாலம் ஓப்பன் பண்ணதுனால டிராஃபிக் கொஞ்சம் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும்னு ஃபீல் பண்ணுறோம்.
இந்த பாலத்தை எப்படி வரவேற்கீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இனி போக போக தான் சார் தெரியும். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிராஃபிக் வந்துட்டு குறைஞ்சா நல்லா இருக்கும். ஓகேங்களா?
இதுக்கு முன்னால் எப்படி டிராஃபிக்கில் நீங்கள் கஷ்டப்பட்டீங்க?
பயங்கர டிராஃபிக்காக தான் இருக்கும். ஒன்ஸ் வந்துட்டு எவ்ரி சிக்னல் வந்து மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் இந்த பாலம் ஓப்பன் பண்ணதுனால மேபி ட்ராவலிங் டைம் கொஞ்சம் குறையும்னு ஃபீல் பண்ணுறோம்.
நீங்க நார்மலா இந்த ரோடை கிராஸ் பண்றதுக்கு இப்ப இந்த பாலம் கட்டினதுக்கு அப்புறம் கிராஸ் பண்றதுக்கு எப்படி என்ன மாதிரி இருக்கும்?
இல்லை, அது போனால் தான் சார் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதில் ட்ராவல் பண்ணால் தானே நம்மளுக்கு தெரியும். இப்போ லோக்கல் பீப்புளுக்கு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். பல்லவாளையம் பேரூராட்சி பி எஸ் செல்வராஜ். இன்றைக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து மேம்பாலம் வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலத்தை வந்து நம்ம தமிழக முதல்வர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து திறந்து வைத்துள்ளார்கள். இந்த மிகப்பெரிய இந்த பாலமானது பொதுமக்களுக்கு வந்து மிகப்பெரிய உபயோகமாக உள்ளது. இங்கிருந்து போக்குவரத்து கோவை கோவையிலிருந்து வெளியே செல்லும் அவர்களுக்கும் சரி, வெளியிலிருந்து கோவைக்குள் வருபவர்களுக்கும் சரி, இந்த பத்து கிலோமீட்டர் வந்து ஒரு ஆயிரத்தி சில்லறை மதிப்பீட்டில் வந்து கட்டப்பட்டு இன்று வந்து அந்த பாலம் திறக்கப்பட்டது. அந்த பா பாலத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானி நமது சூலூர் பகுதியில் உள்ள களங்கல் கிராமத்தில் வந்து பிறந்து வளர்ந்து இன்றைக்கி கோவையிலே மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக இருந்த ஜிடி நாயுடு அவர்களுடைய பெயரை வைத்தது மிகப்பெரிய ஒரு பெருமையாக உள்ளது. அது எங்கள் பகுதியினுடைய களங்கல் பகுதியிலிருந்து அவர் அவர் வந்து பிறந்து வளர்ந்தவர். அவருக்கு இந்த பெயர் வைத்தது வந்து கோவை மாவட்டத்தில் அத்தனை மக்களுக்குமே வந்து அது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயமாக உள்ளது. ஏன்னா யாரோ ஒரு வெளியே ஒரு அரசியல் தலைவர் பெயர் வைத்திருந்தால் இங்கே மிகப்பெரிய ஒரு இதாக இருந்திருக்கும். இருந்தாலும் கூட அவர் ஒரு தொழிலதிபர், ஒரு விஞ்ஞானி, அவருடைய பெயர் வைத்தது மிகப்பெரிய பாராட்டு. அவருக்கு வந்து மிக கோடான கோடி நன்றி. முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த பாலமானது வரும் போக்குவரத்துக்கு வந்து மிக அறிவா ஒரு பதினைந்து நிமிடத்திலே அந்த பாலத்தை வந்து கடந்து நம்ம இங்கே வெளியில் வர முடியும். இல்லை என்றால் ஒன்றரை மணி நேரமாக கோவைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, கோவையிலிருந்து வெளியில் வருவதாக இருந்தாலும் சரி, ஒரு பதினைந்து நிமிட நேரத்திலே இந்த பாலத்தை கடந்து செல்வோம். இந்த பாலத்தை கொடுத்ததுக்காக தமிழக முதல்வருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.